எல்லாருமே கட்டட வேலையானே? காலை சாப்பாடா?
காலை சாப்பாடு.
வீட்டிலேருந்தே கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆமாம், வீட்டில் தான் கொண்டாந்து.
சரிண்ணே. இன்னைக்கு என்ன சாப்பாடுண்ணே நமக்கு?
இன்னைக்கு சாம்பார் சாதம்.
சாம்பாரா? சரி. அண்ணே, நீங்கள் என்ன சாப்பாடு?
ரசம் முட்டை.
ரசம் முட்டை பொரியலா?
ம்.
அண்ணே, ரசம் ஊற்றி முட்டை பொரிச்சு மேலே வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
நமக்கு தக்காளி சாதம்.
தக்காளி சாதமா?
ஆமாண்ணே.
கூட்டு எதுவும் இல்லையா?
கூட்டு எதுவும் இல்லைண்ணே, சும்மா அப்படியே.
தம்பி நீங்கள்?
Egg rice.
முட்டை சாதமா? முட்டை சாதம் கூட்டு பாவக்காய். பாவக்காவா? பொரிச்ச பாவக்காய். ம். முட்டை சாதம்.
நமக்கு இந்த முட்டை குழம்பு.
முட்டை குழம்பா? நீங்கள் கூட்டு எதுவும் கொண்டு வரலண்ணே?
ஆ.
சாம்பார் மட்டும்தான்.
ஆமாம், சாம்பார்.
சாப்பிட்றதெல்லாம் போட்டாலாம் எடுப்பாங்க.
பாவக்காய் கூட்டு.
ஆ, இல்லை.
வந்து இதில் உட்காந்து.